நீங்கள் ரொம்ப காலமாக ஒரு விஷயத்துக்காக உழைக்கிறீங்க, ஆனால் எந்த ரிசல்ட்டும் வரலையா? உங்கள் முயற்சி வீணாகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நில்லுங்க. உங்கள் மூளை உங்களை நெகட்டிவிட்டி பயாசிஸில் ஏமாத்துது. இன்னைக்கு ரோஹன் அப்படிங்கிற ஒரு பையனோட கதையில் வச்சு த Bamboo Theory பற்றி டீப்பாக பார்க்க போகிறோம். ஒரு ஆற்று ஓரத்தில் இருக்கிற சின்ன கிராமம். அங்கே ரோஹன் அப்படின்னு 16 வயசு பையன் இருந்தான். அவன் அப்பா ஒரு கார்பெண்டர். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ரோஹன் ஸ்கூலில் பெரிய புத்திசாலிலாம் இல்லை, ஆனால் அவன்கிட்ட ஒரு ரகசிய பவர் இருந்தது. அதுதான் கன்சிஸ்டன்சி. அவன் கனவுல ஒரு பெரிய அத்லெட் ஆகிறது தான். தன்னோட அப்பாவோட சின்ன ஹுட்டன் ஷாப்பை கொஞ்சம் பெருசாக வந்து கட்டணுங்கிறது. ஆனால் அதில் தான் ஒரு பெரிய சிக்கல் இருந்தது. அவன் கலந்துக்கிட்ட எல்லா போட்டியிலையும் தோற்றுக்கிட்டே இருந்தான். 2 வருஷமாக அவன் ரெண்டாவது இல்லை மூணாவது இடத்த தான் வந்து வந்துட்டு இருந்தான். அவன் நண்பர்கள் எல்லாம் அவனை கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. இதான் theory, the plateau of latent potential. நாம் போடுற உழைப்பு உடனே ரிசல்ட் தராது. ஒரு மழை பெய்கிற காலை நேரத்தில் ரோஹன் ஓடும்போது சேத்துல வழுக்கி விழுந்துட்டான். காலில் பயங்கர அடி, மனசில் பயங்கர வலி. முதல் தடவையாக அவன் அழுதான். எல்லாரும் சொல்கிறது சரிதான் போல, என்கிட்ட திறமை இல்லையோன்னு நினச்சான். இதை தான் தேரி அமிக்டலையா ஹைஜாக்னு சொல்லுவாங்க. பயம் உங்களோட திறமையை வந்து மறைச்சிடும். அப்போது அங்கே வந்த ஒரு விவசாயி ஒரு அற்புதமான ரகசியத்தை சொன்னார். மூங்கில் விதையை பார்த்துருக்கியாப்பா? 5 வருஷம் அதை நீ என்னதான் தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் தரையில இருந்து ஒரு அங்குலம் கூட வெளியே வராது. ஆனால் 5 வருஷம் முடிஞ்ச உடனே வெறும் 6 வாரத்தில் 80 அடி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா உயரம் வளரும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த 5 வருஷம் அது செத்து போகலை, பூமிக்கு அடியில் தன்னோட வேர்களை பலப்படுத்துச்சுன்னு. இந்த வார்த்தை ரோஹன் மனசுக்குள்ள ஒரு நெருப்பை பற்ற வச்சுச்சு. அவன் மற்றவங்களுக்காக இல்லை, தனக்காக ஓட ஆரம்பித்தான். வீடியோக்களை பார்த்தான். தன்னோட ப்ரீத்திங் மற்றும் போஸ்டரை வந்து நல்லா சரி பண்ணான். மழையோ வெயிலோ அவன் நிற்கலை. இதான் ஐடென்டிட்டி ஷிஃப்ட். அவன் ஓடுற பையனை நினைக்கல, தான் ஒரு அத்லெட்னு நம்ப ஆரம்பித்தான். அந்த பெரிய நாள் வந்தது. District level race. Rohan பதட்டப்படலை. மற்றவங்க வேகமாக ஓடினாலும் அவன் தன்னோட ரிதமில் கவனமாக இருந்தான். கடைசி 200 மீட்டரில் அவனோட உடம்புல ஒரு மேஜிக் நடக்குது. ஒருத்தராக வந்து முந்தி கோட்டை வந்து தொடுறான். ரோஹன் கடைசியாக வின் பண்ணிட்டான். இதுதான் காம்பவுண்ட் எஃபெக்டோட ரிசல்ட். வருஷங்கள் போச்சு. ரோஹன் பெரிய அத்லெட்டாக மாறினான். திரும்பவும் அந்த விவசாயியை பார்க்க, உங்கள் வார்த்தை தான் என்ன ஜெயிக்க வச்சுச்சுன்னு அவர்கிட்ட சொல்கிறான். அதுக்கு அந்த விவசாயி சொன்னார், பலத்தை நான் கொடுக்கல ரோஹன், அது உனக்குள்ளே தான் இருந்தது. நீ அதை கைவிடாமல் தேடுன. The power was always in the mind set. வாழ்க்கையில் ரிசல்ட் உடனே வரலனா நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை, நீங்கள் உங்கள் வேர்களை பலப்படுத்திட்டீங்கன்னு அர்த்தம். பொறுமை தான் வெற்றி. இதுதான் Bamboo Theory. பிடிச்சிருந்தா Tamil Theory யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.